ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
அஷ்டவக்ரர் சித்த சாரணர்கள் இருக்கிற இமய மலையை தாண்டி போனார். எல்லா பாவங்களையும் போக்கக்கூடிய பாகுதா நதியை பார்த்தார். அங்க முறைப்படி குளிச்சு அனுஷ்டானங்களை முடிச்சார். அங்கேயே அன்னைக்கு தங்கிட்டு அடுத்த நாள் சூரிய உதயத்தப்பமும் அங்கேயே குளிச்சார். அப்புறம் உத்ருதிராணி கிணத்துல மூழ்கி எழுந்திருச்சு அங்க ஒரு நாள் தங்கினார். மறுநாள் கைலாயத்தை நோக்கி போனார். யக்ஷர்கள் மந்தாகினி ஆத்தங்கரையில இருக்காங்க. அந்த மந்தாகினி ஆத்துல குளிச்சுட்டு கரையில அனுஷ்டானம் செஞ்சுட்டு இருந்தார். அப்போ அங்க இருந்த யக்ஷர்கள் அவரை பார்த்து, மாதவரே, எங்க தலைவரான குபேரன் உங்களை பார்க்க இங்க வந்துட்டு இருக்கார், நீங்க இங்கேயே கொஞ்ச நேரம் இருக்கணும்னு சொன்னாங்க. அவரும் அப்படியே அங்க இருந்தார். குபேரர் வந்து அஷ்டவக்ரரை விதிப்படி பூஜை செஞ்சார். சுவாமி, நீங்க என் பட்டணத்துக்கு வந்து நான் செய்யற பூஜையை ஏத்துக்கணும்னு வேண்டினார். அஷ்டவக்ரரும் அதுக்கு சம்மதிச்சார். அஷ்டவக்ரர் குபேரரோட அவரோட பட்டணமான அழகாபுரிக்கு போனார். அங்க குபேரர் அவருக்கு அர்க்கிய பாத்தியங்களால உபசரிச்சு அவரை ஒரு திவ்ய ஆசனத்துல உட்கார வச்சார். இனிப்பு வகைகளை கொடுத்து உபசரிச்சார். ஞானியே, அப்சர மங்கைகள் நாட்டியத்தை பார்க்க சம்மதிச்சிங்கன்னா அவங்கள நடிக்க சொல்றேன், நீங்க அதை பார்த்து சந்தோஷப்படலாம்னு சொன்னார். முனிவரும் சம்மதிச்சார். கிருதாசி, மிஸ்ரகேசி, ஊர்வசி, ரம்பை முதலான அப்சர மங்கைகள் வீணா, வேணு, மிருதங்கம் முதலான வாத்தியங்களோட பாடி நடனமாடினாங்க. அந்த ஆனந்தத்திலேயே ஒரு தேவ வருஷம் முழுசா போச்சு. அதை உணர்ந்த குபேரர் அவரை கும்பிட்டு, எவ்வளவு காலம் இப்படியே கழிஞ்சு போச்சு, இனி நான் என்ன செய்யணும்னு கேட்டார். அதுக்கு அஷ்டவக்ர முனிவர் குபேரரை பார்த்து, நீ என்ன ரொம்ப சிறப்பா பூஜை செஞ்ச, ரொம்ப சந்தோஷம், இனி நான் என் விருப்பப்படி போக விடை கொடுக்கணும்னு சொல்லி அங்கிருந்து புறப்பட்டு வடக்கு திசையில போனார். கைலாயம், மந்தரம், ஹேமம், ஹரபர்வதம் முதலான புனித மலைகளை பார்த்து சந்தோஷமா சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிட்டார். தொடர்ந்து போயிட்டு இருந்தப்போ அங்க மனசுக்கு ரம்யமாவும் ஒரு புண்ணிய பூமியாவும் இருக்க ஒரு காட்டை பார்த்தார். இயற்கை வளங்கள் நிறைஞ்சு இருக்க அந்த காட்டுல ஒரு ஆசிரமத்தை பார்த்தார். அந்த ஆசிரமம் சந்திர மண்டலம் மாதிரி பிரகாசமா இருந்துச்சு. அங்க வைரத்தால தூண்களும் வைடூரியத்தால திண்ணைகளும் சந்திரகாந்தத்தால இழைச்ச சுவர்களும் நிலை கண்ணாடிகள் பதிக்கப்பட்ட அறைகளும் தங்க கலசங்களும் ஸ்படிக ஜன்னல்களும் அந்த ஜன்னல்களுக்கு முத்து சரங்கள்னால ஆன திரைகளும் தேவர்கள் சஞ்சரிக்கிற விமானங்களும் முத்து தோரணங்களும் இருக்க ஒரு வீடு தென்பட்டுச்சு. அந்த வீட்டோட வாசப்படி கிட்ட போன அஷ்டவக்ர முனிவர், நான் எப்படி இதுக்குள்ள போவேன், என்ன ஒரு அதிதியா நினைச்சு உபசரிக்கிறவங்க யாருன்னு நினைச்சார்.
அப்போ பலவிதமான ஆபரணங்கள்னால அலங்காரம் பண்ணி இருந்த ஏழு கன்னிகள் உள்ளிருந்து வெளியே வந்தாங்க. அந்த ஏழு பேரும் சமமான அழகோடையும் ஆபரணங்களோடையும் ரதிதேவி மாதிரி இருந்தாங்க. அவங்க முனிவரை, சுவாமி நீங்க எங்க வீட்டுக்குள்ள வரணும்னு கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிட்டாங்க. தங்க கொடி மாதிரி பேரழகிகளா இருந்த அவங்களோட குரல் வீணா கானம் மாதிரி ஒலிச்சுது. அதை கேட்டு முனிவர் மனசு குளிர்ந்து போனார். அவங்க தன்னை அழைச்சதை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஆச்சரியத்தோட உள்ள போனார். அங்க மெத்த மேல ஒரு கன்னிகை உட்கார்ந்திருந்தாங்க. அவங்க அழகான ஆடை அணிகலன்களை போட்டிருந்தாங்க. பேரழகியா மின்னல் கொடி மாதிரி அவங்க இருந்தாங்க. அவங்க முனிவரை பார்த்ததும் எழுந்து போய் கும்பிட்டாங்க. முனிவர் அவங்கள வாழ்த்தினார். அந்த கன்னிகை அவருக்கு ஒரு அழகான ஆசனத்தை காண்பிச்சு அதுல உட்கார சொன்னாங்க. அஷ்டவக்ரர் அந்த எட்டு கன்னி பெண்களையும் பார்த்து, பெண்களே, நான் இளைப்பாறணும், அதனால உங்கள யாரு மனசு சஞ்சலப்பட மாட்டீங்களோ அவங்க ஒருத்தர் மட்டும் கொஞ்ச நேரம் எனக்கு பணிவிட செய்யறதுக்காக இங்கே இருக்கலாம், மற்றவங்க அந்த புறத்துக்கு போலாம்னு சொன்னார். அதை கேட்டதும் அந்த பெண்கள்ல ஏழு பேர் அஷ்டவக்ரரை கும்பிட்டு அந்த புறத்துக்கு போனாங்க. முனிவர் அங்க ஒரு பஞ்சு மெத்தையில படுத்துக்கிட்டார். அவர் கூட இருந்த கன்னிகை மனசு சலிக்காம அவருக்கு உபசரிச்சாங்க.